மாந்தை கிழக்கு பிரதேச வாழ் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசங்களிலே உணர்வு பூர்வமாக கார்த்திகை மாதம் எழுச்சியாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே தற்போது கடைபிடித்து வருகின்ற இந்த எங்கள் உறவுகளுக்கான எழுச்சி வாரத்திலே எங்களுடைய உறவுகள் இணைந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாளைய தினம் 27ஆம் திகதி எமது தமிழர் பிரதேசங்களிலே இந்த எங்கள் உறவுகளுக்கான தீபமேற்றி வழிபடுகின்ற இந்த நிகழ்வு உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டு வருவதனால அந்த நிகழ்வுக்கு எங்களுடைய பிரதேச வாழ் மக்கள், அதாவது மாந்தை கிழக்கு பிரதேசத்தினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட மக்களும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். அந்த வகையிலேயே இந்த பிரதேசத்தினுடைய வர்த்தகர்கள் மற்றும் மதுபான சாலை உரிமையாளர்கள் தங்களுடைய நிலையங்களை நாளைய தினம் மூடி இந்த உணர்வுபூர்வமான தமிழர்களுடைய நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.